வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். நேற்று பிக்பாஸ் பார்க்கலான்னு பார்த்தேங்க. அதாவது இந்த மண்டேலேருந்து ஒன்றுமே ப்ரோக்ராம் இல்லை. அதான் எல்லாம் எண்பது நாள் கடந்துட்டாங்கல்ல. ஸோ எனி டைம் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி இனிமேல். ஏன்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று பெட்டி தூக்கணும், இல்லை கப்பு தூக்கணும், ரெண்டு தான். கப்பு தூக்குறது யாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் பெட்டி தூக்குறது யாருன்னு தெரியாது. அதுதான் விஷயம். கப்பு தூக்குறது முத்து, அவர் விட்டு ஆளே கிடையாது. அது வெளியே இருக்க நம்மளுக்கும் தெரியும், உள்ளே இருக்க அவங்களுக்கும் தெரியும். அதனால் அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. கப்பு வந்து கண்டிப்பாக முத்துக்கு தகுந்த இதெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு அந்த கட் அவுட்டாக கூட ரெடி பண்ணியிருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால் முத்து கன்ஃபார்ம் கப்பு. பெட்டி யாருன்னு தெரில. நீங்கள் பெட்டி வருதுன்னு சொன்னாலே போதும், வாசலே நின்று வெயிட் பண்ணி தூக்கி போயிடுவாங்க. அது வேறு விஷயம். மற்றபடி நான் பெட்டி தூக்க மாட்டேன்னு யாருன்னா சொன்னாங்கன்னா அது பரிதாபத்துக்குரிய விஷயம், அவ்வளோதான். ஏன்னா இது வாங்க இருக்கிற எண்பது நாளுக்கான சம்பளத்தை மட்டும், அதாவது எண்பது நாள் அவங்க பயங்கரமாக விளையாடினாங்களே அதை சொல்கிறேன். எண்பது நாள் பயங்கரமாக விளையாடி அடிபட்டு பல வாடி போடி நீ நடிகை, நீ தான் நடிக்கிற, நான் தான் இதெல்லாம் பேசினாங்கல்ல, அதுக்கான சம்பளத்தை வாங்கிட்டு போவாங்க. இந்த பெட்டி தூக்கிட்டால் ப்ளஸ் இந்த சம்பளத்தோடு அது கொஞ்சம் பெனிஃபிட், அவ்வளோதான். மற்றபடி கப்புக்கு யாருமே சான்ஸ் கிடையாது. பாவம் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நம்ம வெளியே பேச உள்ளே கேட்காது. ஜாக்லின் பெட்டிக்கு இது கப்புக்காக வெயிட் பண்ணுறாங்க, கண்டிப்பாக கிடைக்காது. மஞ்சரிக்கே கிடைக்காது, தீபுக்கு கிடைக்காது, அருணுக்கும் கிடைக்காது. கண்டிப்பாக கப்புக்கான ஒரே தகுதியால் முத்து தான், அது கன்ஃபார்ம் நான் சொல்லிடுறேன் பாருங்க. மற்றபடி வேறு எல்லாருமே கப்புன்னு வெயிட் பண்ணாங்கன்னா இந்த நாமக்கட்டி வாங்கி போட்டு போக வேண்டியதான், இரு கொடுக்குற சம்பளத்தை வாங்கி போக வேண்டியதான். சரி, ஏன்னா நான் மண்டேலேருந்தே இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வராங்கன்னு நான் பார்க்கல. அட என்னடா இது வரும், ஏற்கனவே ரொம்ப விறுவிறுப்பாக போகும். ஆனால் பிக்பாஸ் நம்பர் எட்டு ரொம்ப பின்தங்கி தான் இருக்குது. ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. எந்த டாஸ்க்கும் இல்லை. இந்த செங்கல் டாஸ்க் தான் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருந்தது. அதுவும் ஓவர் சத்தம், ஆக்ரோஷமான இது, நீ வா போன்னு கத்துறது, மேலே ஏறி படுத்துக்கிறது, முன்னே இந்த கொழாடி சண்டை மாதிரி கத்துனது ரொம்ப அக்லியாக இருந்தது. இதுதான். மற்றபடி ஏழு சீசன்லாம் இந்த ஃபைட்டில் இருந்தது. அந்த மாயா சீசனே பரவாயில்ல போகுது, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அதை விட மோசமாக இருக்குது. சரி விடுங்க, பாவம் ஆடிட்டாங்க ஓடிட்டாங்க. எண்பது நாள் கறந்தாச்சு. அதுலேருந்து பாதி பேர் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தவங்களும் சந்தோஷமாக தான் போகிறாங்க, யாருமே ஃபீல் பண்ணிட்டு போகலைங்க. அந்த குக்கு வித்து கோமாளி பொண்ணு தான் கொஞ்சம் அழுதுட்டு போனான், மற்றபடி வேறு யாரும் இல்லை. அந்த சாக்சனா பொண்ணு வந்த முதல் நாளே காலி பண்ணாங்க. வந்து மறுநாளே அது அவுட்டு. அது எதை வச்சு அந்த மாதிரி எடுத்தான்னு கேட்டால் உள்ளே இருக்க பிளேயர்ஸாக சொல்லிட்டாங்க, அவங்க வந்து இன்னும் ஜெல்லாகல புல்லாகலன்னு சொன்னாங்க. சரி போயிட்டு அடுத்த வாரமே வந்தாங்க. அந்த பொண்ணு வந்தது. வந்துட்டு நான் இனிமேல் எல்லாமே நான் வெளியே இருந்து பார்த்துட்டேன் யார் எப்படின்ட்டு உள்ளே வேறு போய் ரொம்ப பிலிம்லாம் காமிச்சது. அதையும் கொஞ்ச நேரம் அப்படியே ஆட விட்டாங்க. அது கேமு ஓவர் வாயாடி இருந்தது. சரி அதை காலை பிடிச்சி வெளியே தூக்கி போட்டாங்க, தீர்ந்துச்சு. அதை விட்டா அவ்வளோதான். மற்றபடி சத்யாவில் ரொம்ப கூலாக போனார்.
எனக்கு பெட்டி தான், இல்லாட்டி நான் இந்த வாரமே போ, எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா, எனக்கு இதுங்க என்னப்பா இது எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்ன இருக்குது, ஒன்றும் கிடையாதுன்றது. ஏன்னா ரொம்ப கேஷுவலாக இருந்தார். அது மாதிரிலாம் எப்படி அவங்க செலக்ட் பண்ணுறாங்க ஒன்றும் புரியல. அதாவது ஒய்ஃபு வந்துட்டாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டு ரெக்கமெண்ட் பண்ணி வர வைப்பாங்களா, ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஒய்ஃப் வர வைப்பாங்களா, இல்லை விஜய் டிவி ப்ராடக்ட்டுன்னு இது இதை மாதிரி பண்ணால் நீங்களே பிக் பாஸ்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணாமல் நீங்களே உள்ள இருக்கிற ஆளெல்லாம் கூப்பிட்டு போட்டுடலாமே, போட்டு நாங்களும் பார்த்துன்னு தமாஷா என்ன க இதோ ஓகே, அதெல்லாம் அவங்க விருப்பம், நம்ம அதில் தலையிடக்கூடாது. சரின்ட்டு நேற்று தான் பார்த்தேன் நான். சரி, ஏன்னா நேற்று கொஞ்சம் தூக்கம் வரல, மத்தியானம் நல்லா தூங்கிட்டேன். அதனால் கொஞ்சம் வெளியே போய் வந்த அலைச்சல் அப்படியே தூங்கிட்டேன். ஆனால் நான் நைட் தூக்கம் வரலையே, சரி பார்ப்போம் பிக் பாஸ் பார்த்தேன். அந்த வேக்கப் சாங் போகிறாங்களே, அதை மார்னிங் எழுந்தோடனே டான்ஸ் ஒன்று விடுவாங்க, அது ஆட அது அது முன்னெல்லாம் கம்பல்சரி ஆடணும்னு சொன்னாங்க. அந்த ரூல்லாம் இப்போ அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக போயிட்டு இஷ்டம் ஆடுங்க, இல்லைன்னா அவன் பெட்லேயே ஆடுங்க, இல்லை வெறும் மூமெண்ட்டு மட்டும் கொடுங்க, இல்லாட்டி அந்த ஆடுறதையாவது பாருங்கன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் அந்த வேக்கப் சாங் போட்டோன்னே எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அது மார்னிங் வந்து ஒரு எட்டு மணின்னு வைங்களேன், அதான் ஏழுலேருந்து எட்டுக்குள்ளே தான் அந்த பாட்டை போடுவாங்க. எல்லாம் எழுந்து டான்ஸ் ஆடினும் போது உடனே எல்லாம் ப்ரீஸ் அப்படின்னாங்க. என்னடா இது மார்னிங்கே ப்ரீஸ்ன்னு பார்த்தா அந்த டோர் திறந்தது. மார்னிங் எழுந்து எவனும் பல்லு விளக்கல, ஒன்றும் பண்ணலை, தூங்கி எழுந்து அப்படியே டான்ஸ் ஆடின்னு இருந்தாங்க. அதான் விஷயம். திறந்த உடனே ஜெஃப்ரி அவங்க அம்மா அப்பா வந்துட்டாங்க. இந்த பையன் டான்ஸ் ஆடினா அதே மூமெண்ட்டில் போய் அவங்கள வரவேற்றான். எந்த ஒரு அழ இதெல்லாம் கிடையாது, அவங்க அழுதாங்க, இவனை அழுதுட்டு அப்புறம் ஃபேமிலி இவங்க ஃபேமிலி பற்றி எல்லாம் எல்லாம் ஜென்ரலாக பேசினாங்க. அப்போ இவன் சொன்னான், ஆனால் ஜெஃப்ரி பேசின பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. இவன் இருந்தால் இன்னும் இவனை எல்லாம் அப்படியே டார்ச்சர் பண்ணுற மாதிரி, அம்மா உனக்கு இங்கே இருந்தால் தெரியுமா ரொம்ப டேஞ்சர் வாங்க, நம்ம ஒன்று பேசினா அவங்க வேறு மாதிரி பேசுவாங்க அப்படின்னு இல்லாத கதை விட்டான். இவர் செல்ல புள்ள, யார் மடியில் ஒன்றும் இவர் படுக்கலாம், அந்த லைசன்ஸ் எடுத்த ஒரே பையன் அவன் தான். திடீர்னு பார்த்தா ஜாக்லின் கிட்ட படுப்பான் இருப்பான், படுப்பான்ற மாதிரி இருப்பான். சில நேரத்தில் அதுவும் உண்டு, அண்ணன் தம்பின்ற மாதிரி ஒரே வீட்டில் படுத்துன்னு பேசுவாங்க. சவுண்டு கிட்ட தோள் மேலே கை போட்டுன்னு ஊரை தெரிஞ்சுக்கிட்டன்ற மாதிரி தோளில் கை போட்டுன்னு சுற்றினவன் உண்டு. அந்த மலையாள பொண்ணுக்கிட்டையும் பேசுவார், பவித்ராக்கிட்டையும் பேசுவார். பவித்ராக்கிட்ட ஒரு அக்கு ஒன்று பண்ணார். அதுக்கு ரஞ்சித் ரஞ்சித் அந்த பவித்ரா என்ன ஆச்சுன்னு தெரியல, வராங்க, ரஞ்சித்தை கிராஸ் பண்ணி போய் ஒரு அக்கு அடிச்சு ஒரு சொல் சொன்னா பையன் எல்லாத்துலேயும் கில்லாடி ஆகினான். அது மாதிரி அவனை அடிக்க ஆள் கிடையாது. மஞ்சரிக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ரிவர்ஸாக அப்படி ரிசர்வாக அந்த மாதிரி இருந்தது. மற்றபடி எல்லா வீட்டுக்கே செல்ல பிள்ளை. இவர் வந்து சொல்கிறார், ரொம்ப கஷ்டம் உனக்கு இருந்து பார்த்து தெரியும், நான் ஒவ்வொரு நாளும் எப்படிட்டு இருப்பேன், நான் எப்படி இருந்தாம்மா என்னம்மா நீ இப்படி பண்ணுற ஆ ஊன்றான். சரி அதையும் நம்பி வைப்போமே. உடனே அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, நீ நல்லா ஆடுற, நீ திறமையாக ஆடுற, நீ கடவுளுக்கு கொடுத்த கிஃப்ட்டு எல்லாருமே அப்படி தானே சொல்லுவாங்க, இது நல்ல பிளாட்ஃபார்மு, மீதிலாம் மோசமான பிளாட்ஃபார்மு, மேடு பள்ளமாக இருக்கும் அப்படின்னு ஏதோ ஒன்று கதை விட்டாங்க. அப்புறம் பிக்பாஸ் கூப்பிட்டாரு. ரைட்டு, யாரை பற்றி யாருன்னா கமெண்ட் சொன்னால் சொல்லுங்கள். உடனே அந்த அம்மா வந்து நேராக ஜாக்லின் மேலே தான் பாஞ்சாங்க. பாவம் ஜாக்லின் நல்ல பொண்ணு. ஜாக்லின் கிட்ட போயிட்டு, ஜாக்லின் எதுனாலும் அவருக்கு வந்து பின்னாடி பேசுகிறேன்னு சொல்லாதீங்க, அவன் வந்து சின்ன பையன் அப்படி இப்படி ஏதோ சொன்னாங்க. அது மாதிரி ஒன்று, அதாவது அவங்களுக்குள்ளே ஏதோ பேசிட்டு போகிற பாட்டு ஒன்று பாடினாங்க, கஷ்டத்தை பண்ணாங்க. இனிமேல் இவனும் வந்து பையனும் சொன்னான், இனிமேல் நம்ம கஷ்டம் தீரும், அது தெரியும் அப்படின்னா. அது கான்ஃபிடென்ட் வேர்ட்ஸ் நல்லா இருந்தது. அந்த சின்ன பையன் முகத்துலேருந்து ஒரு கான்ஃபிடென்ட் தெரிஞ்சு அது சந்தோஷம் அப்படின்னு. சரி, அவங்க போன உடனே எல்லாம் கொஞ்ச நேரத்துலாம் இவன் அருண் டர்ன் வந்தது. அருண் டர்ன் வந்தோடனே எல்லோரையும் ஜாலியாக பண்ணாங்க. இதில் வந்து அருண்கிட்ட வந்து பிக்பாஸ் விளாட்றாங்க. அருண் கொஞ்சம் உள்ளே வாங்க கன்வென்ஷன் ரூமுக்குன்னு. போன உடனே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வீடியோ காலில் தான் பேசுவாங்க, அதனால் நீங்கள் இது பண்ணாதீங்க, நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்றேன், வெளியே போயிருங்க. அவன் அருண் பாவம் அப்செட் ஆகிட்டான். என்னாச்சு திடீர்னு வீடியோ காலில்? யாராக இருந்தாலும் அப்படி தானே பயம் இருக்கும். அதாவது அந்த காலத்தில் தந்தின்னு ஒன்று வரும், அதில் நல்ல செய்தி இருக்குது, கெட்ட செய்தி இருக்குது. தந்தின்னு போஸ்ட்மேன் வந்து, அதாவது தந்திக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க, போஸ்ட்மேன்லேயே வருவாங்க. வந்து கது எந்த டைம் வேணால் தட்டுவாங்க, நைட்டு கூட வரும். வந்து தந்தி அப்படின்னா போதும், வீட்டில் இருக்கிறனால அலறுவாங்க. அதுக்கு அப்புறமா தான் கலர் கண்டுபிடிச்சான் அந்த தந்திலேயே. ஏன்னா டெத்துக்குன்னு ரெட்டு, மீதிக்கெல்லாம் வேறு கலர் அப்படின்னு வந்துச்சு. அது வேறு விஷயம். இப்போ அந்த தந்தியெல்லாம் கிடையாது, அது சொல்ல வரேன். அது மாதிரி பிக்பாஸ் வந்து நீங்கள் வெளியே இருங்க நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டாரு. இவன் இப்போ அருண் ஒரே ஃபீல் ஆஃப் இந்தியாவில் ஆகிட்டார். அப்படி என்னடா பண்ணுறது அப்படி இப்படின்னு. அப்புறம் பார்த்தா அவங்க அம்மா அப்பா வந்துட்டாங்க உள்ளே. வந்தோடனே மீதி ஆளுங்களாம் அப்படியே மடக்கி அவங்ககிட்ட பேசினுக்கிறாங்களாம். இவர் அந்த ரூமில் இருக்கானாம். ஒன்றும் இல்லை, அவங்க இருக்காங்க, சரி நீங்கள் வெளியே போயிருங்க, இங்கேயே இருங்க, உள்ளெல்லாம் போயிடாதீங்க. உடனே அவங்க அம்மா அப்பா மொத்தம் அப்படியே கடத்தி போய் அந்த பெட்ரூமுக்கு போயிட்டாங்களாம், இங்கேயே இருங்க. அப்புறம் வந்தோடனே பார்த்தோம் ஆன்றான். உடனே போய் ஒரு நமஸ்காரம் கால், அது இந்த ராமாயணத்தில் ராமரை பார்த்தோன்னே அனுமான் போய் காலில் விழாத மாதிரி. ஏம்மா உண்மையிலே அப்படி இருப்பீங்களா எனக்கு தெரில. எனக்கு பேரண்ட்ஸை பார்த்தா அப்படியே காலில் விழுந்துட்டாங்க. அதுவும் இந்த காலத்தில் எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அது அது இருக்கலாம், சில நேரத்தில் பேரண்ட்ஸுடைய வளர்ப்பு இருக்கலாம், அது நூற்றில் ஒன்றா இருக்கலாம், இல்லை நூற்றில் பத்தில் ஒன்றா இருக்கலாம், எப்படியோ ஒன்று. விழுந்தோடனே கும்பிட்டாங்க அப்படின்னு பேசிட்டு, ஆனால் அவங்க அப்பா வந்து கொஞ்சம் போல்டாக பேசினார். இது மாதிரி நீ பண்ணது தப்பு. அவர் வந்து மஞ்சரிக்கிட்ட டேரெக்டாக அட்டாக் பண்ணார். நீ வந்துமா அந்த பொம்மை டாஸ்கில் அவன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சது உங்கள் வீட்டில் சொன்னாங்க, நீ முத்துக்கிட்ட வேறு மாதிரி சொன்னதுக்கு முத்து வந்து அவனை அவனை வேறு வழி ஆகிடுவேன் அப்படின்னு ஏதோ ஒரு மாதிரி சொன்னார். அது என்ன நியாயம்னு. இது வந்து சும்மா வஞ்சன்ஸ் மாதிரி ஏதோ பண்ணுற மாதிரி பேரண்ட்ஸை விட்டு ஏதோ ஒன்று அட்டாக் பண்ணாங்க. அதாவது அவன் மூடை ஸ்பாயில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அருண் நீ நல்லா ஆடுற, சூப்பராக ஆடுற, அப்படி ஆடுற, நீ கலங்காத அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் அப்புறம் பிக்பாஸ் சொன்னார், நீ வந்து உடனே ஒரு புக்கில் படிக்க சொல்கிறாங்க, நீ எல்லாருக்கும் சப்பாத்தி செஞ்சு கொடுப்பல்ல, இன்றைக்கி உங்கள் அப்பா அம்மாவுக்கு சப்பாத்தி செய்யும். ஓ thank you pass, இதை நான் பெரும் பாக்கியம். டேய் என்னடா டேய், அப்பா இருந்தானா இப்போ நம்மளாம் செய்ய மாட்டோமா, வீட்டுக்கு வந்தால் தோசை அது இன்னும் பிக்பாஸ் ஹவுஸ்னால் அது ஸ்பெஷல் ஹவுஸ்னு வச்சுக்கலாம். ஏன்னா பப்ளிக் அதான் என்ன சொல்லுவாங்க, ஒரு இண்டிவிஜுவல் ப்ளே ரியாலிட்டி ஷோவில் அதனால் அப்படி சொல்லி நீங்கள் ஒரு அறுபது சப்பாத்தி செய்யணும், எழுபத்தஞ்சி சப்பாத்தி செய்யணும். அது செஞ்சாலும் என்னன்னு தெரியல, ஏதோ செஞ்சு பார்க்க வச்சோடனே உடனே ஒரு பூண்டு சட்னிக்கு இவர் போயிட்டார். யார்? நம்ம விஷால். அவர் அவர் ஒரு ஹீரோ இல்லை, அவர் போய் பூண்டு சட்னி செஞ்சோடனே அப்படி பாராட்டுறாங்க, டேய் பூண்டு சட்னி சூப்பர். உடனே அவர் அதுக்கு விளக்கம் தரார், இது சாதத்துலேயும் போடலாம், இட்லிக்கும் போடலாம், தோசைக்கும் போடலாம், அதுலேயும் போடலாம், வேஸ்ட் ஆனால் குப்பையிலும் போடலான்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லின்னு வர்றார். ஓகே, ஜாலியாக இருந்தது. சாப்பிட்டு சூப்பர்ப்பா நல்லா இருந்தது அப்படின்ட்டு அவங்க அவங்க பேக்கப் பண்ணிட்டு அவங்க நல்லா ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜாக்லின் போய் மினு மினு மினுன்னுச்சு, எங்கள் வீட்டிலேருந்து யார் வராங்கன்னு. உடனே ஒரு ஃப்ரீ டாஸ்க் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் அவங்க அம்மா, அவங்க ஃப்ரெண்டு, இந்த அம்மானுடைய பாய் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், அவன் கிறிஸ்மஸ் தாத்தா ரோலில் வந்து அங்கே நிற்க வச்சிட்டாங்க. அவனை ஜாக்லினை பார்த்து டேய் வெளியே வாடா அப்படின்னு அந்த அம்மா அழுகுறாங்க. இந்த ஜாக்லின் தெலுங்கு போலுது, பேர் தான் ஜாக்லின் வச்சுக்கிறாங்க, அது தெலுங்குன்னு நினைக்கிறேன். தெலுங்குல தான் பேச்சு, நான் நிச்சயம் சொத்தாரு அப்படி இப்படின்ட்டு. ஓகே, அது நம்மளுக்கு புரியல, நம்மளுக்கு கொஞ்சம் தெலுங்கு அப்படி இப்படி தெரியணும், தெலுங்குக்காரன் தானே, அதனால் தெரிஞ்சுட்டு நம்மளும் பார்த்தோம். அப்புறம் அதுக்கிட்ட பேசினாங்க, நீ வந்து மற்றவனை விட்டு கொடுக்காத, நீ மற்றவன் சேடோவில் போகாத, உன்னை வச்சு மற்றவன் கேம் ஆடுறான். யார் அந்த மற்றவன்? ரயான் தான். சும்மா ஜாக்லின் பின்னாடியே இருக்கிறான், இவ்வளோ கேம் ஆடாதபடி அவன் மட்டம் தட்டின்னு வரான். அந்த இதுக்கு தெரியல. அவனும் உணர்ச்சி வசப்பட்டு தனியாக உட்காந்து மினுக்கு மினுக்குன்னு அழுவுது. அந்த கேமரா எங்கேயாவது கரெக்டாக பார்த்து அப்படியே கண்ணு வழி தண்ணி வழிகிற வரைக்கும் அழுகுறாங்க. அது ஒன்று தெரியுது. அப்புறம் அவன் அந்த மாதிரி ஏதோ பேசிட்டு, நீங்கள் யாரை குறை சொல்கிறீங்கன்னா நான் வந்து தீபக்கை சொல்கிறேன். அந்த அம்மா சொல்கிறாங்க, தீபக் தீபக்கை பார்த்து நான் உங்கள் ரசிகர் சார், ரொம்ப இதான தீபக் உண்மையிலேயே கொஞ்சம் ஜெனுன்னா பார்ட்டி நல்லா இருந்தாப்புல. மற்றபடி நீங்கள் ஜாக்லின் அப்பப்போ விழும்போது நீங்கள் இது பண்ணீங்கன்னு அதெல்லாம் சில பேர் புரியும். தீ தீபக் வந்து கொஞ்சம் ரிசர்வ் டைம் நல்லா பண்ணுறாரு. அது இந்த ஜாக்லின் ஒவ்வொரு டைமில் ஏற மாட்டுது அப்படின்னு சரின்ட்டு அப்படியே எல்லாம் பேசிட்டு ஜாக்லின் வீட்டில் போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா தெய்வங்கள் எல்லாம் அடாடாடாடா, இது வந்து யார், அதாவது இந்த முத்துக்கான பாட்டு அப்படி வச்சு இவர் மட்டும் ஒரு ரெண்டு லைன் பாட்டு ஃபுல்லாக போகிற வரைக்கும் வச்சு அவங்க வீட்டில் அம்மா வந்தாங்க, அவங்க அம்மா அப்பா வந்தாங்க. வந்துட்டு அவங்க பேசினாங்க பேசினாங்க பேசினாங்க. அவங்க அம்மா தான் நிறைய பேசினாங்க. நீ வந்து என் பரம்பரையிலேயே நீ தான் அப்படி உன்னால் உலகத்திலே நான் தெரிஞ்சிட்டேன், என் கூட செல்ஃபி எடுக்கிறாங்க. அதெல்லாம் உண்மை தான். ஏன்னா ஒரு கிராமத்து இருந்து வரவங்களுக்கு, அதாவது இந்த தாமரை செல்வின்ற இன்றைக்கி யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, அது மாதிரி ஆகிப்போச்சு பற்றியா, நீங்களே பாருங்கள், எங்கே போனாலும் சொல்லுவாங்க, அது மாதிரி ஆயிடுச்சு. அதுக்குன்னு ஓவராக ஆடக்கூடாது, அது வேறு விஷயம். இவர் முத்து வந்து இல்லைம்மா எல்லாம் நீங்கள் போட்ட இது தான் அப்படின்னு இவரும் கொஞ்சம் சொன்னார். ஏற்கனவே பேச்சாளர், இவர் சொல்லவா வேணும். அவங்க அம்மா இவரு மேலே பேசுவாங்க பொழுது அந்த அம்மா ஜாலியாக பேசினாங்க. இப்போ என் கூட செல்ஃபி எடுக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது அப்படின்னு அவங்க ஏதோ சொன்னாங்க. ரைட், நீங்கள் யாருன்னா குறை சொல்கிறீங்களான்னா அவங்க ஏதோ ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. அப்புறம் எல்லாமே ஜாலியாக ஆடுங்க அப்படின்னு இப்படின்னு. ஆனால் சவுண்டை பார்த்து சொன்னாங்க, நான் உங்கள் முடிக்கு அடிமைனாங்க. அது என்ன ஸ்டைலில் எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல. ஏன்னா இது அந்த பொண்ணு எது எது அப்படியே முடியை இழுத்துட்டு விடுதில்ல அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டேரா கட்டி போயிட்டாங்க. அதாவது சரி ஃபேமிலி ரவுண்டு முடிஞ்சிடுச்சு, இன்றைக்கி ஆனால் கேம் இருக்குன்னு பார்த்தா இந்த யூடியூப்பில் போடுறாங்க. இன்றைக்கி அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ஐ மீன் யார், இப்போ அருணுக்கு லவ்வர் வந்து அந்த போன வாட்டி வின் பண்ணிட்டு வராங்க அர்ச்சனா, அந்த அம்மா வராங்களாம். இந்த சௌந்தர்யாவுக்கு அந்த விஷ்ணுன்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ போன வாட்டி அந்த மைதா மாவுன்னு ஒரே கிண்டல் பண்ணியிருந்தோம், அந்த பிரதீப் கூட ஒரே சண்டை போட்டுன்னு அந்த விஷ்ணு அவர் வந்து இந்த சௌந்தர்யாலாம் அந்த அம்மா வராங்க. இன்னாங்களா இடையே நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணி இன்றைக்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸு இவன் ஃப்ரெண்ட்ஸுன்னு வச்சுக்குவாங்க. நான் என்ன சொன்னேன், நாளைக்கா வெள்ளிக்கிழமை, ஓஹோ நாளைக்கு வெள்ளி, நாளைக்கு சனிக்கிழமை, இன்றைக்கி வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்துட்டாங்கன்னா மொத்தம் நேற்று வந்துருப்பாங்கம்மா. இன்றைக்கி வந்து ரெண்டு நாள்னால் இன்னும் டைம் இருந்துச்சுன்னா நான் பிக்பாஸ் ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன். அவங்க வீட்டில் வளர்ப்பாங்களே அந்த பெட்டுங்கெலாம் கூட்டாங்க, இந்த நாய்க்குட்டிங்க பூனைக்குட்டிங்க கூட்டாங்க, அது ஒரு நாள் ஓட்டிடலாம் பாரு. என்ன பிக்பாஸ் கேம் ஆடுன்னு பார்த்தா பேரண்ட்ஸ் வந்தாங்க, ஓகே அது சந்தோஷம். நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க வந்துட்டு அவங்க எதனா கொளுத்தி போட்டு போகணும். ஒன்றுமே நல்லா இல்லை. இது நான் அது இதுன்ட்டு அந்த அந்த மலையாள பொண்ணு வீட்டிலேருந்து வந்தாங்க. வந்துட்டோடனே பிக்பாஸ் சொல்கிறாரு சம்மந்தி செய்ய உடனே ஓன்னு கத்துறாங்க. அந்த மாதிரி சம்மந்தி செய்கிறாங்களாம். ஏய் நாங்களாம் ப்ரோக்ராம் அப்படின்னு நினச்சிட்டோம். சரி, அதாவது இது எப்படின்னா நாங்களாம் படிக்கும்போது, நாங்கள் படிக்கும்போது சொல்கிறேன், I mean seventy five seventy three அந்த டைமில் இந்த முழு பரீட்சைன்னு சொல்லுவோம். நாங்கள் தமிழ் தான் பேசுவாங்க. அது வந்து ஃபைனல் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை முழு பரீட்சைன்னு சொல்லுவோம். அந்த எக்ஸாம் வந்து மண்டே வருதுன்னா வெள்ளிக்கிழமையோடு ஸ்கூல் லீவ் விட்டு சனி ஞாயிறு லீவ் விட்டான்னா மண்டே அந்த எக்ஸாம் வரும். அப்போல்லாம் பேப்பர்லலாம் வராது, ஸ்கூலில் எழுதி போடுவாங்க. நாங்கள் நோட் பண்ணிக்கணும் எந்தெந்த எக்ஸாம் எப்போன்னு நாங்கள் போடணும். சும்மா ஒரு அஞ்சே நாள் ஆடுறதுக்கு க்ளோஸ் டிக் போட்டு போயின்னு இருக்கலாம். இல்லை மிஞ்சி போனால் பத்து நாளுக்குள்ளே எக்ஸாம் ஓவருங்க. இப்போல்லாம் வைக்கிறாங்க பாருங்க, அரை மணி நேரம் பதினஞ்சு நாள் இருபது நாள் எக்ஸாம்லாம் கிடையவே கிடையாது. மார்னிங் ஒன்று ஈவினிங் ஒன்று, மார்னிங் ஒன்று ஈவினிங் ஒன்று, சும்மா ரெண்டரை நாளில் முடிச்ச காலம்லாம் எங்கே காலம் இருக்குது. அந்த மாதிரி டைமில் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் கிளாஸுக்கு எந்த புக்கும் நாங்கள் எடுத்தும் போக மாட்டோம். ஜாலியாக, ஏன்னா லாஸ்ட் டே இல்லை, யாரை வேணால் நாங்கள் வேணால் ஜாலியாக பேசலான்ட்டு அப்போ மட்டும் அந்த கிளாஸ் டீச்சர்ஸு அந்தந்த சப்ஜெக்ட் டீச்சர்லாம் வருவாங்க. வந்துட்டு இப்போ இங்கிலீஷ் வாத்தியார் வருவார். வந்துட்டு இப்போ இங்கிலீஷ் பார்த்து எழுதுங்க, ஒரு எஸ்ஸே வரும், ஒரு அடுத்தது ஒரு பேராகிராஃப் வரும், அடுத்தது அந்த ஃபில்லிங் the blanks வரும், அப்புறம் மேட்ச் the following வரும் சொல்லுவார் அவர். இதுக்கு வந்து பத்து மார்க்கு, எஸ்ஏக்கு பத்து மார்க்கு, அந்த பேராகிராஃபுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு, அது டிரான்ஸ்லேஷன் பண்ணதுக்கு ஒரு அஞ்சு அப்படின்னு சொல்லி அந்த நூறு மார்க்கு என்னென்ன எல்லாம் சொல்லிட்டு எப்படி எப்படின்னு ஒரு குழு கொடுப்பார். எஸ்ஏன்னா அதுதாங்க எங்கள் காலத்தில் நடிச்சது அதுதான். அதாவது ரைட் எனி எஸ்ஏனா நீ எதை வேணால் எழுதலாம், ஆனால் அப்படி கேட்க மாட்டாங்க. ரைட் ஒரு நேஷனல் லீடர் அப்படின்னு போட்டோன்னா நம்ம எது வேணால் எழுதலாம். ஆனால் நம்ம காந்திக்கு ப படிச்சுன்னு போயிருப்போம், அங்கே நேரு கேட்டுருவாங்க. அதனால் எங்களுக்கு தெரிஞ்ச வாத்தியார் அப்போது இருந்த வாத்தியார்னா சின்ன குழு கொடுப்பாங்க. அதாவது பசங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ண மாட்டாங்க, அதுவும் சொல்ல வரேன்.
எங்கள் வாத்தியார் என்ன சொன்னான்னா, எல்லா லீடனுடைய டேட் ஆஃப் பர்த்து, அவங்க ஒய்ஃப் பேர், அவங்க ஃபேமிலி பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ, அது மட்டும் போதும். மீதி எல்லாம் ஒரே சப்ஜெக்ட் தான், அடிச்சு தள்ளு. கிங்கா அசோகன்னு கேட்குறான்னா அசோகர் எந்த காலம் அவர் ஆட்சியில் இருந்தார், அக்பர் எப்போ வந்தார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ. தாஜ் இவர் ஷாஜகானா மும்தாஜ் தாஜ்மஹால், இதை தெரிஞ்சுக்கோ. அது டெல்லி ஆக்ரா, இதை மட்டும் நோட் பண்ணிக்கோ. போட்டு இது தான் சொல்லுவாங்க, இந்த இயரை மட்டும் நீ நோட் பண்ணிக்கோ. நாங்களாம் நோட் பண்ண முடியலன்னா அந்த நாங்கள் எக்ஸாம் ஒரு ஸ்கேல் எடுத்துப்போம் இல்லையா, அது பின்னாடி எங்கள் கோட் நேமில் நாங்கள் எழுதிப்போம். எங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில் ஒரு ஷார்ட் ஃபார்மில் எழுதிப்போம். அது யாருக்காலும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அக்பர்னா ஒரு மாதிரி ஒரு லெட்டர் போட்டு இந்த வருஷம் அப்படின்னு போடுவோம். அது மாதிரிலாம் சில இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி எட்டு மற்றபடி எல்லாமே ஒரே இதுதான். நாட்டுக்கு உழைச்சாங்க இவங்க சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு மீதி எல்லாம் ஒரே எஸ்ஸே படி, பதினஞ்சு லைன் வராமல் படி போதும். எது இருந்தாலும் பேரை மட்டும் மாற்று, சப்ஜெக்ட் இதே அடிச்சு தள்ளு. டேய் அவன் பத்து மார்க் போட மாட்டானா, உனக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலு மார்க்காக வரட்டும்டா அப்படின்னு சொல்லி தருவாங்க. அதேமாதிரி ஃபில்லிங் பிளாங்க்ஸ் அது முதல்ல அதை எழுதுரு, ஏன்னா ஒவ்வொரு மார்க் லட்டாக எடுத்துடலாம். அதே மாதிரி ஃபுல்லாக போய் சப்ஜெக்ட்லேயே உக்காந்து நிற்காத, டாபிக் எழுதுறாங்க டாபிக் எழுதுனா எழுதாத. நீ என்ன தான் டப்பா அடிச்சு எழுதுனாலும் ரெண்டரை மார்க் மேலே போடவே மாட்டாங்க, கண்டிப்பாக அது உண்டு. அதாவது ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு மார்க் போடுவோம், அஞ்சு கொஸ்டின் வரும். ரெண்டரை மார்க் மேலே யாருக்கும் போட்ட சரித்திரமே கிடையாது. யாருக்கா வாத்தியார் கூட்ட டியூஷன் படிச்சானா அவனுக்கு மட்டும் நாலு மார்க் போடுவாங்க. அது எங்கள் காலம் அது. அதனால் அப்படியே சொல்லித் தருவாங்க. அதே மாதிரி மேப் கூட அவர் போயிடுவாரா, இந்த இங்கிலீஷ் வாத்தியார் போயிடுவார், தமிழ் வாத்தியார் வருவார். அவர் இதை சொல்கிறார், திருக்குறள் வரும், திருக்குறளில் இந்த அஞ்சு வரும், நீ யாரா ஒன்று எழுது. சப்போஸ் உனக்கு தெரியாத திருக்குறள் கேட்டால் கூட நீ தெரிஞ்ச திருக்குறளை எழுது. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அப்போல்லாம் வாத்தியாருங்க லோக்கல்லே திருத்துவாங்க. இப்போ தான் பேப்பர்லாம் அங்கே இங்கே போகுது, லோக்கல்லே திருத்துவாங்க. அந்த வாத்தியார் ஏதோ மூடில் அவர் திருக்குறள் கேட்டிருப்பான், உனக்கு தெரிஞ்ச திருக்குறள் பார்த்தா அவர் ஏதோ ஒரு மூடில் தூங்கி வந்து கூட வந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வேலையாக இருந்து கூட வந்திருப்பார். அந்த திருக்குறள் மார்க் போட்டுருவார். அப்படி நீங்கள் கிளிக் ஆகும். அதெல்லாம் பட்டா பாக்கியம் கேஸுன்னு சொல்லுவோம் நாங்கள் அந்த காலத்தில். அதை மாதிரி தெரியுதோ இல்லையோ டப்புன்னு எழுது. உனக்கு தெரியலையா சாபு த்ரீன்னு ஒன்று சொல்லுவாங்க. எங்கள் வாத்தியார்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஃபில்லிங் the பிளாங்க்ஸை மூணு கொடுத்துருவாங்க, இது எது கரெக்டாக ஒன் டூ த்ரீ போட்டு டென்னு ஏதோ அதை பிடிச்சி போடு. ஓ சம்டைம்ஸ் அது கிளிக் ஆகும். அப்படிலாங்க. அதே மேப்பு நாங்கள் தெரிஞ்ச மாதிரி எங்கள் ஹிஸ்ட்ரி வாத்தியார் ஒருத்தர் வந்தாருங்க. அவர் எப்படின்னா ஒவ்வொரு மேப் ஊருக்கும் ஒவ்வொரு பேர் வைப்பார். இந்த பாருடா இந்த இளநீர் மாதிரி இருக்குது பார் மரத்துக்கீழே, இதுதான்டா சிலோனு அப்படின்னார். நம்ம அதுதான் ஞாபகம் வரும். அதை மாதிரிலாம் சில ஐடியா கொடுப்பாரு. இந்த ஆஸ்திரேலியா அது இது வேர்ல்டு மேப்பு அதெல்லாம் கொடுப்பாங்க. அதை மாதிரி ஓ அந்த வாத்தியாரெலாம் வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் இந்த பிக்பாஸ் ஹவுஸில் நேற்று ஒவ்வொரு பேரண்ட்டை வந்துட்டு நீ நல்லா ஆடுற, நீ தான் கப் எடுப்ப, நீ தான்ட்டு உசுப்பேத்திட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் என்ன தெரியுமா, யாருமே பெட்டி எடுக்காமல் கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் இல்லை யார் உஷாராக பெட்டி எடுக்கிறான்றதான் தெரியும். இப்போ நாளைக்கு விஜய் சேதுபதி வந்து அவர் என்ன பண்ண போகிறாரு, இதெல்லாம் ஜாலியாக இருந்தீங்கன்னா. இதில் வேறு அவர் வந்து நேற்று ட்ரீட் கொடுத்துட்டாரு கிறிஸ்மஸ்ன்ட்டு ஓடு கத்தின்னு போனால் எல்லோரும் தனித்தனி பேக்குங்க.
அட பாங்களா அப்படின்னு போட்டு எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டு நிம்மதியாக பெரிய டைனிங் ஹாலாக போட்டுக்கிட்டுங்களா. ஆ ஒரே கலாட்டா. அதான் பிக்பாஸ் போனால் உள்ள ஜாலியாக இருக்கலாம் போல, எந்த வேலை வெட்டி இல்லாமல். இந்த வாரம் ரொம்ப ஜாலி, ஒன்றும் வேலை கிடையாது பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும். அவர் முத்து அவங்க அம்மா அப்பா வரும்போது தான் சிக்கன் வறுத்துருந்தான். அவர் சொல்கிறார், இனி நான் தான் சிக்கன் பண்ணிடுறேன், ஓகே கொண்டா பார்க்கலாம் எல்லாம் ஜாலியாக சாப்பிடுங்க என்ன இருக்குது அப்படின்னு. மற்றபடி ஒன்றும் கிடையாதுங்க. ஏன் நாளைக்கு விஜய் சேது வந்து போயிடுவாரா, அடுத்த நாள் மண்டேலேருந்து பெட்டி வரும். பெட்டி வந்து யார் அந்த பெட்டி எடுக்கிறாங்க அதை வச்சு கொஞ்சம் கதை ஓடும். அப்புறம் பைக்கில் வந்து மூணு பேர் தூக்கி போவாங்க. இப்படி தான் ஓட போகுது. இன்னும் மூணு வாரம் தானே இதோ ஆயிடுச்சு. எண்பது எண்பத்தி ரெண்டாவது நாள் நேற்று அப்படின்னு சொன்னாங்க. நூற்றி அஞ்சு நாளுக்கு கணக்கை பண்ணி பண்ணுவாங்க. இன்றைக்கி யாரும் இந்த அர்ச்சனா வராங்களாம். அது என்ன கதையில் எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க இப்போ இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஒன்று எல்லாம் ஓன்னு கத்துறாங்க, ஐயோ லவ்வரா ஓன்னு கத்துறாங்க. இதில் அவன் இப்போ என்ன இந்த விஷாலினுடைய லவ்வரும் அவன் தான். அது என்ன கணக்குன்னு தெரியல. ஏம்பா முன்னால் ஒரு பொண்ணே போயிட்டா வெளியே, இதில் வேறு உன் லவ்வரை வர வச்சு பேசுகிற நீ, அதை நீ அந்த பொண்ணுக்கிட்டே சொல்லிடலாம். ஆனால் விஷால் சொன்ன மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, என்னை நம்பாத, நான் வந்து எனக்கு வெளியே ஆள் இருக்குன்னு. ஆனால் அதுதான்ப்பா ஊந்துது, ஊந்து ஏந்து போயிட்டாங்க வெளியே. அது வேறு விஷயம். இதுதாங்க விஷயம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. பிக்பாஸ் நேற்று பார்த்தேன், டைம் தூக்கம் வரலன்னு தான் பார்த்தேன், மற்றபடி இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறதும் கிடையாது. முன்னெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்போம். ஆஃபீஸ் விட்டு வந்து கூட நைட் பார்க்கணுன்னு பகலில் அந்த ஒம்பதரை மணிக்கு போடுவாங்க, அப்பவும் பார்ப்போம். இப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. ஆனால் ஏ இது வரைக்கும் நான் இந்த சீசனில் இந்த எட்டு வந்து கொஞ்சம் லாஸ் தாங்க. அதான் லாஸ் மீன்ஸ் போர். அது ஹோஸ்ட் பண்ணுறது அவர் விஜய் சார், அவர் எவ்வளோ தான் முட்டு கொடுப்பார், அவரும் ஒன்றும் பண்ண முடியல. ஏதோ பேச அவரும் சில வார்த்தையெல்லாம் விட்டார் போல். அந்த அதெல்லாம் அந்த சில வார்த்தையெல்லாம் அவர் பேசிடக்கூடாது. விஷால ஃப்ராடுன்னாரு, ஃப்ராடு தலைவன்னாரு. ஆனால் அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் அது பண்ணவே கூடாது, யாரையுமே சொல்லக்கூடாது. அதே மாதிரி என்னது செத்து போங்க என்னமோ ஒன்று சொன்னார். அந்த அது பார்த்தா தெரியும், இன்னும் செத்து போயிடுவாங்க என்னமோ சொன்னார். அதெல்லாம் அந்த வார்த்தைலாம் வரக்கூடாது சொல்லிட்டார். ஓகே. ம் கமல் அதெல்லாம் சொல்லவே மாட்டார். அந்த பா அதெல்லாம் சொன்னால் எது இருந்தால் கொஞ்சம் தைரியமாக பேச ஜாலியாக இருக்கும். இவர் பாவம் ஷூட்டிங் முடிச்சுட்டு அந்த வாரம் டெ டென்ஷனில் பேசுகிறாங்கன்னு தெரில, அதான் விஷயம். ஓகே, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. ஏதோ நம்ம பிக்பாஸ் பற்றி நேற்று பார்த்துட்டேன், தெரியாமல் தெரியாமல் தான். எப்படி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பார்த்தேன்னு சொல்ல தெரியாமல் பார்த்துட்டேன், என்ன தூக்கம் வரலன்னு பார்த்தோம் தான். அதான் வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பார்ப்போம். Okay, bye.